அமெரிக்க அதிபர் டிரம்ப் ஆப்பிள் நிறுவனத்தின் தலைவர் டிம் குக்கிற்கு சமீபத்தில் எச்சரிக்கை விடுத்திருந்தார். இந்தியாவில் தொழிற்சாலைகளை தொடங்க வேண்டாம் என்றும் கூறியிருந்தார். அவர் கூறி சில நாட்களில் ஆப்பிள் நிறுவனத்திற்கு தேவையான ஐபோன்களை உற்பத்தி செய்து வழங்கக்கூடிய foxconn நிறுவனம் தன்னுடைய ஆலையில் கூடுதலாக 12,800 கோடி ரூபாயை முதலீடு செய்தது. foxconn நிறுவனம் தைவான் நாட்டை தலைமையிடமாக கொண்டு செயல்பட்டு வருகிறது. இந்த நிறுவனம் ஆப்பிள் நிறுவனத்திற்கு தேவையான ஐபோன்களை உற்பத்தி செய்து வழங்குகிறது. இந்தியாவில் அதிக அளவிலான முதலீட்டை செய்து வருகிறது. மேலும் தனது ஆலைகளை இந்தியாவில் விரிவுபடுத்தும் வேலைகளிலும் இறங்கியிருக்கிறது. இந்த நிலையில் கடந்த ஒரு வாரத்தில் மட்டும் foxconn நிறுவனம் இந்தியாவில் கூடுதலாக 12,800 கோடியை முதலீடு செய்திருப்பது தெரியவந்துள்ளது. foxconn india நிறுவனம் இது தொடர்பாக வெளியிட்டுள்ள ஆவணத்தில் தங்களுடைய சிங்கப்பூரைச் சேர்ந்த துணை நிறுவனத்தின் வழியாக இந்த முதலீட்டை மேற்கொண்டிருப்பதாக தெரிவித்திருக்கிறது. ஆப்பிள் நிறுவனம் தன்னுடைய ஐபோன் உற்பத்திக்கு பெரும்பாலும் சீனாவைத்தான் சார்ந்திருந்தது. ஆனால் தற்போது இந்தியாவில் வெளிநாட்டு நிறுவனங்கள் தொழில் தொடங்க மோடி தலைமையிலான அரசு பல்வேறு சலுகைகள் அளித்து வருவதால் இந்தியாவில் முதலீடுகள் குவிந்து வருகிறது. foxconn மட்டும் இல்லாமல் டாடா நிறுவனமும் ஐபோன் உற்பத்தி செய்து ஆப்பிள் நிறுவனத்திற்கு வழங்கி வருகிறது. ஆப்பிள் நிறுவனம் இந்தியாவில் ஐபோன் உற்பத்தியை அதிகரிப்பதற்கு முடிவு செய்திருக்கிறது. ஆப்பிள் நிறுவனத்தின் தலைமை செயல் அதிகாரி டிம் குக் அண்மையில் ஜூன் மாத காலாண்டுக்காக தங்களுக்கு தேவைப்படும் பெரும்பாலும் போன்கள் இந்தியாவில்தான் உற்பத்தி செய்யப்படும் என கூறியிருந்தார். இதற்கிடையேதான் அமெரிக்க அதிபர் டிரம்ப் ஆப்பிள் நிறுவனத்தின் தலைவர் டிம் குக்கிற்கு சமீபத்தில் எச்சரிக்கை ஒன்றை விடுத்திருந்தார். இந்தியாவில் தொழிற்சாலைகளை தொடங்க வேண்டாம் எனவும் அவர் கூறியிருந்தார். இந்த நிலையில்தான் டிரம்ப் எடுத்த முடிவு அங்கே பெரிய சட்ட போராட்டத்தை கொண்டு வரும் என்றும் கூறப்படுகிறது. இந்தியாவில் முதலீடு செய்தால், இந்தியாவில் உற்பத்தி செய்தால் ஆப்பிள் போன் உள்ளிட்ட பொருட்களுக்கு கூடுதலாக 25% வரி போடப்படும் என்று டிரம்ப் எச்சரிக்கை விடுத்திருந்தார். இது பெரிய அளவில் விமர்சனங்களுக்கு உள்ளானது. இந்த நிலையில்தான் டிரம்பிற்கு எதிராக அங்கே கலிபோர்னியா உள்ளிட்ட 4 மாகாணங்களில் ஆப்பிள் நிறுவனம் மற்றும் ஆப்பிளை உற்பத்தி செய்யும் சில நிறுவனங்களும் வழக்கு தொடுக்க இருக்கிறதா. ஏனென்றால் ஆப்பிள் நிறுவனம் நேரடியாக உற்பத்தி செய்வது இல்லை. ஆப்பிள் நிறுவனம் முழுக்க முழுக்க R&D மட்டுமே செய்கிறது. foxconn, டாடா போன்ற வெளிநாட்டு நிறுவனங்கள் வழியாகவே அவை உற்பத்தி செய்கின்றன. அதை டிரம்ப் தடுக்க வழியே இல்லை. இப்படி இருக்க டிரம்ப் போடும் இந்த வரி தவறானது. அதனால் இதை உடனே தடுக்க வேண்டும் என்று அமெரிக்காவில் வழக்கு தொடுக்க முடிவு எடுக்கப்பட்டிருக்கிறதா. முக்கிய நிறுவனங்கள் டிரம்பிற்கு எதிராக வழக்கு தொடுக்கலாம் என்றும் கூறப்படுகிறது. இது அமெரிக்க அரசையே ஆட்டி படைக்கலாம் என்ற தகவல்களும் தற்போது வெளியாகியிருக்கிறது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.